கையில் இருந்த புத்தகத்தை மூடி வைத்தாள் வசுந்தரா. ஒரு அருமையான நாவலை படித்த திருப்தி அவளிடம் இருந்தது. வரதட்சணை கொடுக்க முடியாமல் போனதால் திருமணமாகாமல் கன்னியாகவே காலம் கழிக்க நேர்ந்த ஒரு பெண்ணின் கதை அது. தனிப்பெண்ணாக அவள் வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகளை தைரியமாக தனியாக அவள் எப்படி முறியடித்தாள் என்பதை விளக்கியது அது. அவளுடைய தவறு இல்லாமலே இயற்கை உணர்வுகளால் வதைக்கப்பட்ட அவளுடைய வலியை மிக அழகாக விளக்கியிருந்தார் கதாசிரியர். சிற்றின்ப வேட்கையினால் வேட்டை நாயாக அவளை வேட்டையாட வந்த ஒருவனை அவள் கத்தியால் குத்திக் கொல்கிறாள். நியாயாலயத்தின் நீதிபதி முன்னால் குற்றவாளி கூண்டில் நிற்கும் கதாநாயகி சொல்கிறாள், வரதட்சணை என்ற பேயால் ஓட ஓட விரட்டப்பட்டு வாழ்க்கையில் தனிமைப்பட்டு போனதால் தான் இந்த அக்கிரமக்காரனை ஒடுக்க நான் கொலையாளியாக நேர்ந்தது. எனக்கு தண்டனை தரும் முன்னால் இதற்கு காரணமான இந்த சமூகத்துக்கு தண்டனை கொடுங்கள், அதன் முறைகேடான வரதட்சணை வழக்கத்துக்கு தண்டனை கொடுங்கள் என்று. எழுத்து மிகவும் சக்தி வாய்ந்த சாதனம். சமூக தீமைகளை பிடுங்கி எறியும் சக்தி எழுத்துக்கு உண்டு. மனிதனின் மனதில் மனிதாபிமானத்தை, நியாயத்தை, தர்மத்தை விதைத்து உறைந்து போயிருக்கும் மனித உணர்வுகளை தட்டி எழுப்பும் சக்தி எழுத்துக்கு உண்டு. எழுத்தாளன் தன்னுடைய திறமையை ஊருக்கு நாலு நல்ல விஷயங்களை சொல்ல உபயோகித்தால் எவ்வளவு அருமையாக இருக்கும் என்று நினைத்தவள், தீபா வீடு திரும்பும் நேரம், டிஃபன் தயாரிக்க வேண்டும் என சமையல் அறைக்குள் போக திரும்பினாள். அப்பொழுது அவளுடைய பார்வை கடியாரத்தில் மேல் விழுந்தது. மணி மாலை ஆறரை கடந்திருந்தது. அட, இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதா என்று வியந்தவள் இன்னும் ஒரு விஷயத்தை கவனித்தாள். அதாவது தீபா வீடு திரும்பாததை. வசுந்தரா டிஃபன் தயாரிப்பதற்குள் தீபாவும் தியாகராஜனும் வந்துவிட்டனர். தியாகராஜன் வருவதற்கு முன்னால் தீபா வந்துவிட்டதால் அவள் தாமதமாக வந்ததை அவன் அறியவில்லை. வசுந்தராவும் எதுவும் சொல்லவில்லை. டிஃபன் சாப்பிட்டு விட்டு தீபா எழுந்த பொழுது தியாகராஜன் கையசைத்து அவளை அமர சொன்னான். கொஞ்சம் இரு வசுந்தரா, நீயும் உட்காரு. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு விஷயம் பத்தி பேசணும் என்றான் அவன். காலையிலே வைத்தியநாதன் போன் செய்தார். சுனிலும் தீபாவும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க, கல்யாணம் செய்து வைப்போமானார். இப்ப வேண்டாம், அவ படிப்பு முடியட்டும்னேன். கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கட்டுமேன்னு வாதம் செய்தார். எனக்கு அதில் சம்மதம் இல்லை. மனசாலையும் புத்தியாலையும் அவளை தயார் செய்தப்புறம் நான் கல்யாணமெல்லாம் அது வரை ரெண்டு பேரும் காத்து இருக்கட்டும்னு சொல்லிட்டேன்.
இப்படி சொல்லிவிட்டு அவன் தன் மனைவியையும் மகளையும் பார்த்தான். அப்பா என்று ஏதோ சொல்லத் தொடங்கினாள் தீபா. அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பதை புரிந்து கொண்டவன் போல் அவன், நீ மேல படிக்க போற தீபா. உனக்கு விருப்பமான துறையில் படிப்பை தொடரப் போற. நாளைக்கு வாழ்க்கையை தனியாக சந்திக்கிற நிலைமை உருவானா, உன் புருஷனோட புகுந்த வீட்டாரோட ஆதரவு இல்லாம போனா, உன் சொந்த பலத்தால வாழ்க்கையை நடத்துற சக்திய உனக்கு ஊட்டுவது பெத்தவங்கிற முறையில எங்க கடமைம்மா, எங்க பொறுப்பு அது. உனக்கு சுனில பிடிச்சிருக்கு, சரி, தாராளமா அவனை கட்டிக்கோ. ஆனா கொஞ்சம் பொறுமையா இருங்க என்று சொன்னான். வாடி வதங்கியிருந்த தீபாவின் முகத்தில் லேசான மலர்ச்சி தோன்றியது. அப்பாடா, அப்பா சுனில மறுக்கவில்லை என அவள் நிம்மதி அடைந்திருக்க கூடும். அவள் அகன்றதும் தியாகராஜன், வசுந்தரா, தீபா ஆறு மணிக்குள் வீட்டுக்கு வராளான்னு கவனிப்பது உன் பொறுப்பு. இன்று அவளுக்காக தான் சீக்கிரம் வந்தேன். தினமும் இப்படி என்னால வர முடியாது என்றான். என்னங்க, அவள் சுனிலை பார்க்க போகாம இருப்பாளா? எனக்கு கவலையா இருக்கு. ரெண்டு பேரும் சந்திக்காம இருக்க மாட்டாங்க. ஆனா நாம கண்டிப்புக்கு காட்டினா எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். அந்த சமயத்தில் அவர்கள் எதிர்பாராத விருந்தாளிகள் வந்தனர். வைத்தியநாதன் தன் குடும்பத்தாருடன் வந்தார். அவர்களை எதிர்பாராத தியாகராஜன் எரிச்சல் அடைந்தான். என்றாலும் வீட்டிற்கு வரும் விருந்தாளிகளை வரவேற்பது நம் நாட்டு மரபல்லவா? முகத்தில் வலுக்கட்டாயமாக புன்னகையுடன் வரவழைத்து கொண்டு வாருங்கள் என்று அவர்களை வரவேற்றான். மன்னிக்கணும், முன்னறிவிப்பு இல்லாம வந்துட்டேன். நீங்க வீட்டுக்கு சீக்கிரம் வந்து விட்டது தெரிஞ்சதும் நல்ல காரியத்தை நான் தள்ளி போடக்கூடாதுன்னு தான் சில விஷயங்களை நேரிலே பேசுவது தான் சரின்னு என்று வைத்தியநாதன் தயங்கியபடியே பேசினார். பரவாயில்ல, முதல் முறையா வந்திருக்கீங்க, முதல்ல டீ சாப்பிடுங்க. ம், டீயா காப்பியா? சொல்லப்போனா ஒன்றும் தேவையில்லை, எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பி வந்தோம். சரி, உங்க சமாதானத்துக்காக அரை கப் காப்பி தாங்க. வசுந்தரா சமையலறைக்கு போக திரும்பினாள். இரு சந்திரா, அறிமுகப்படுத்துறேன். இவர்தான் வைத்தியநாதன். கூட வந்திருப்பது உங்க மனைவியும் மகனும் நினைக்கிறேன், சரிதானே என்றான் தியாகராஜன். ஆமா என்ற வைத்தியநாதன், இவன் என் மனைவி துளசி, இவன் என் பையன் சுனில் என்று தன் மனைவியையும் மகனையும் அறிமுகப்படுத்தினான். சுனில் நல்ல உயரமாக பளிச்சென கண்களையும் கவரும் வகையில் இருந்தான். இவனுடைய அழகில் தீபா மயங்கியதில் வியப்பில்லை என்று நினைத்தான் தியாகராஜன். எம்பிஏ படிச்சிருக்கான், வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்தான். ஒரே பையன், மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுத்து. ம், இப்போ என்ன செய்யறான்?
உங்க கூட ஃபேமிலி பிசினஸ்ல இறங்கிட்டானா என்று பெயருக்கு கேட்டு வைத்தான் தியாகராஜன். காலையில் இத்தனை அழுத்தமாக பேசியும் எதற்கு மீண்டும் வந்திருக்கின்றார் இவர் என்று கோபம் வந்தது அவனுக்கு. ஆனால் அதை கட்டுப்படுத்திக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. காப்பி சாப்பிட்ட பின்னர் வைத்தியநாதன் பேசத் தொடங்கினார். பையனும் பொண்ணும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்க. நாம எதுக்கு குறுக்க நிக்கணும்னு. கல்யாணத்துக்கு மறுப்பு சொல்லலையே. இப்ப வேணாங்கிறேன், அவ்வளவுதான். தீபாவோட படிப்பு முடியட்டும். வாழ்க்கை முழுவதும் பணம் நம்ம கிட்ட இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா கல்வி கடைசி வர கூடவே துணை இருக்கும். மனிதர்களின் துணைக்கும் யாரும் இல்லை. ஆனா கல்வி தரும் பலமும் தன்னம்பிக்கையும் கூடவே இருந்து வாழ்க்கைக்கு பெரும் பலத்தை சேர்க்குது. அந்த பலத்தை என் பொண்ணுக்கு கொடுத்த பிறகுதான் அவளுக்கு திருமணம். இது பற்றி ஏற்கனவே நான் போனில் பேசிட்டோம் என்றான் தியாகராஜன். சரி, உங்க விருப்பம். ஆனா இப்போ நிச்சயதார்த்தம் வச்சிடுவோமே என்றார் வைத்தியநாதன். இத்தனை சீக்கிரம் வேண்டாம் என்றான் தியாகராஜன் கண்டிப்பான குரலில். நாளைக்கு உங்க பையனின் மனம் மாறிட்டா என் பெண் கஷ்டப்பட போறா இல்ல? இவளோட மனம் மாறிட்டா நிச்சயதார்த்தம் நடந்தாச்சு, கல்யாணம் நடந்துதான் ஆகணும்னு நீங்க கட்டாயப்படுத்த போறீங்க. இந்த ரெண்டுமே வேண்டாம். என்ன சார் எல்லாத்துக்கும் மறுப்பு சொல்லிட்டே இருக்கீங்க? நிச்சயதார்த்தத்தின் பொருள் தெரியாம பேசுறீங்க. பொதுவா நிச்சயதார்த்தமான பிறகு பட்டணங்களில், முக்கியமா வடநாட்டில் அவர்களை தாராளமா பழக அனுமதிப்பாங்க. இதனால் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சிக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. விரும்பத்தகாத பழக்கங்கள் இருந்தால் நிராகரிக்கவும் முடியும். முக்கியமா இதுக்காக தான் இந்த நிச்சயதார்த்த பழக்கமே. நம்ம ஊர் பழக்கமே வேற. இங்க இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்ப அதெல்லாம் வேண்டாங்கிறதே அதனால தான். முடிஞ்சா காத்திருங்க, இல்லாட்டி என்று கைகள் விரித்து தோள்களை குலுக்கி உங்க விருப்பம் என்றான். தியாகராஜனின் குரலிலும் செய்கையிலும் அவனுக்கு அத்தனை ஆர்வம் இல்லை என்பதை உணர்த்திற்று. அவன் இன்னொரு குண்டை எடுத்து வீசினான். அது தந்த அதிர்ச்சியில் வைத்தியநாதன் தடுமாறித்தான் போனார். என் பெண்ணுக்கு வரதட்சணை கொடுக்கப் போவதில்லை. அன்பு, அடக்கம், குடும்ப பொறுப்பு போன்ற நற்குணங்களைதான் அவள் வரதட்சணையாக கொண்டு வருவாள். தன்னம்பிக்கை, மனசக்தி, சத்தியம் இவைகளை தான் நகையாக அணிந்து வருவாள். சம்மதமா மிஸ்டர் வைத்தியநாதன்? வைத்தியநாதன் ஆடிப்போனார். இதை அவர் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இந்த கல்யாணத்துக்கு அவர் அவசரப்பட்டதே ஏராளமான பணத்தை வரதட்சணையாக பெற்று அதன் மூலம் தன் தொழிலை முன்னேற்றலாம் என்பதை கருத்தில் கொண்டுதான்.
இப்பொழுது வரதட்சணை தரமாட்டேன் என்று தியாகராஜன் சொல்கிறான். வரதட்சணை கிடைக்காது என்றால் இந்த திருமணத்தின் அர்த்தமே இல்லை. வைத்தியநாதனின் மௌனம் தியாகராஜனுக்கு சிரிப்பை கொடுத்தது. ஆனால் அவன் சிரிக்கவில்லை. முகத்திலும் குரலிலும் எவ்வித உணர்ச்சியையும் காட்டாமல், அவசரம் இல்லை, யோசித்து பதில் சொல்லுங்க. கல்யாணத்துக்கு இன்னும் மூணு நாலு வருஷங்கள் இருக்குதே என்றான். இரண்டு நாட்கள் மட்டுமே வேலையிலிருந்து விடுப்பு எடுத்துக்கொண்ட திவ்யா மீண்டும் வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்தாள். அன்றும் வழக்கம் போல் அலுவலக நேரம் முடிந்ததும் நேரே ஆஸ்பத்திரிக்கு சென்று சாகரோடு சற்று பொழுதை கழித்தாள். சாகருக்கு சைக்காலஜி கவுன்சிலிங் செய்ய தொடங்கியிருந்தார்கள். கவுன்சிலர் திவ்யாவிடம் பேசினார். சாகர் மிகவும் சென்சிட்டிவ். அவன் தன் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றான். எல்லாத்துக்கும் தன் தாய் தான் காரணம்னு தாய் மேல ரொம்ப கோவமா இருந்தான். இப்போ தகப்பனோட குணம் தெரிஞ்சு வாழ லாய்க்கு இல்லாததுனால்தான் அம்மா பிரிஞ்சு வந்துட்டாள்னு, அதுவும் காட்டமாக வீட்டை விட்டு துரத்தப்பட்டாள்னு தெரிஞ்சதும் குற்ற உணர்வு கொள்கிறான். குற்ற உணர்வு ஓரளவுக்கு நியாயமானதே. ஆனா அளவுக்கு மீறினா அதுவே மீண்டும் அவனை பழைய பாதைக்கு இழுத்துட்டு போயிடக்கூடும். நாங்க என்ன செய்யணும் என்று கேட்டாள் திவ்யா. அவனுடைய பழைய நடவடிக்கைகளை அவனுக்கு நினைவுபடுத்தாம நடந்துக்கங்க. குற்ற உணர்வு உண்டாகும்படி எதுவும் பேச வேண்டாம், செய்ய வேண்டாம். பொதுவா இதமா அன்பா நடந்துக்கங்க. நேச்சுரலா, அதாவது இயல்பா இருங்க. எதுவுமே நடக்காதது போல. அப்படின்னா அதாவது உடம்பு சரியில்லாம அவன் ஆஸ்பத்திரியில இருக்கான், அவனை பார்த்து போக வரீங்க, அவ்வளவுதான். இங்கே யோகாசனம், பொது கவுன்சிலிங், தனி கவுன்சிலிங்னு எல்லாம் இருக்கு. இவங்களுக்கு புனர்ஜென்மம் கொடுப்பதற்காக வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வதுன்னு எல்லாம் கற்றுக் கொடுக்கிறோம். நீங்கள் வேற இனி பொருள் எடுக்காதேன்னு எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி பழைய வாழ்க்கையை அவனுக்கு நினைவுபடுத்த வேண்டாம். கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த திவ்யா சற்றே தயக்கத்துடன், குணமாகி வந்த பிறகு திரும்பவும் அதை எடுக்கத் தொடங்கினா என்று கேட்டாள். எடுக்கக்கூடாது. அதுக்காக தான் நாம் அவனை தயார்படுத்தினோம். வாழ்க்கையை சந்திக்கும் மனபலம் இல்லாதவங்க தான் இந்த மாதிரி குடியின்னு தவறாக பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு போறாங்க. அவனுடைய மனதை பலப்படுத்தி தவறான பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு போகாம தடுப்பது தான் நம்ம வேலை. அதுக்கு குடும்பத்தாரின் ஒத்தாசையும் உழைப்பும் கட்டாயம் தேவை. அவன் மேல் நம்பிக்கையை காட்டுங்க. அவனால் ஏற்று நடத்தக்கூடிய பொறுப்பை கொடுங்க. எந்த தவறும் நடந்தாலும் அதற்காக அவனை குற்றம் சாட்டி குத்தி காட்டாம விஷயத்தை பெரிதுபடுத்தாம விட்டு தள்ளுங்க. அவனை அவனுடைய நிறை குறைகளோடு ஏற்றுக்கொண்டு முழுமையா நேசிங்க. பிள்ளைகளின் நடவடிக்கைகளுக்கு பெற்றோர்களும் ஒரு வகையில் பொறுப்பானவர்கள் என்பதை மறக்க வேண்டாம். அப்போ பிள்ளைகள் செய்கிற தவறுகளுக்கு பெத்தவங்களே தான் காரணம்ங்கிறீங்களா என்று சந்தேக குரல் எழுப்பினாள் திவ்யா.
பெத்தவங்க பெரும் பங்கு வசிக்கிறாங்க என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனா நூறு சதவிகிதம் அவங்க தான் காரணம்னு சொல்ல முடியாது. வளர்ந்த பிறகு தவறான சிநேகிதர்களால் அவர்கள் கெடுவதும் உண்டு. பெத்தவங்க பிள்ளைகளின் வாழ்க்கை பவுண்டேஷனை சரியாக அமைத்திருந்தா இடைக்காலத்தில் வழி தவறி போனாலும் அவர்கள் திரும்ப வழிக்கு கொண்டு வருவது சுலபம். பொதுவா பெத்தவங்க பிள்ளைகளை வளர்ப்பதை சீரியஸா எடுத்துக்கிறதில்ல. நல்ல சாப்பாடு கொடுத்தோம், கல்வி கொடுத்தோங்கிறதோடு தம் கடமை முடிஞ்சதா நினைச்சி அவர்களிடம் நல்ல குணங்களை வளர்ப்பதில் கவனக்குறைவா இருந்துடுறாங்க. நிறைய விஷயங்களை கவுன்சிலர் சொன்னார். திவ்யா சிந்தனையுடன் அமர்ந்திருந்தாள். சாகர் விஷயத்தில் அம்மா எங்கே தவறு செய்தாள்? என் தன் பிள்ளைகளுக்கு தாயும் தானே தகப்பனும் தானே என்பதால் அன்பை பொழிந்த அவளால் கண்டிப்புடன் நடக்க முடியவில்லை. கண்டிக்க வேண்டிய விஷயங்களை கண்டிக்க தவறிவிட்டாள். அவளுடைய கவனமெல்லாம் எப்படி தன் பிள்ளைகளுக்கு நல்ல உணவு, கல்வி கொடுப்பது என்ற போராட்டத்திலேயே முடங்கிவிட்டது. ஆம், அவளுடைய வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தானே அமைந்திருக்கின்றது. கணவனை பிரிந்து வந்த அதிர்ச்சியிலிருந்து மீள போராட்டம், தனிமையை சமாளிக்க போராட்டம், வாழ்க்கையை தனியாக எதிர்கொள்ள போராட்டம் என்று போராடி போராடியே களைத்துவிட்ட அவள் சாகர் எந்த சமயத்தில் வீடு திரும்புகின்றான், எப்படிப்பட்ட சிநேகிதர்களோடு சுற்றுகின்றான் என்பனவற்றில் கவனம் செலுத்த தவறிவிட்டாள். கவுன்சிலர் புன்னகையுடன், மிஸ் திவ்யா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது. ஒரு பெண் தனியாக பிள்ளைகளை வளர்ப்பது லேசுப்பட்ட காரியம் இல்லை. உங்க அம்மா தன்னால் முடிந்த அளவு சிறப்பாகவே செய்திருக்காங்க. ஒரு தகப்பனின் இடத்தை தகப்பனால தான் நிரப்ப முடியும். அந்த வெற்றிடம் தான் சாகரை பாதிச்சிருக்கு. கடந்தவைகளை மறந்துட்டு நடக்க போறவைகளை கவனம் செலுத்துறது தான் சரி என்றார். வீட்டிற்கு வந்ததும் துளசி முதல் வேலையாக தன் கணவனை பிழுபிழுவென பிடித்து கொண்டாள். என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? நம்ம பிளானையே தலைகீழ கவுத்துட்டீங்களே. எல்லாம் காரியமாக தான் சொன்னேன் என்றார் வைத்தியநாதன் விஷம சிரிப்புடன். தியாகராஜன் வரதட்சணை தரமாட்டேன் என்று சொன்னதும் வைத்தியநாதனும் திகைத்துதான் போனார். என்ன பதில் சொல்வது என்பது புரியாமல் தடுமாறியவர் உடனே ஒன்றும் சொல்லாமல் தீவிரமாக சிந்திக்கலானார். அவருடைய தயக்கத்தை கவனித்த தியாகராஜன் மெல்ல யோசித்து சொன்னால் போதும் என்று சொல்ல, இதிலே யோசிக்க என்னங்க இருக்கு, எனக்கு சம்மதமே என்றார். சுனிலும் தீபாவும் ஒருவரை ஒருவர் ரகசியமாக பார்த்து தம் சந்தோஷத்தை பரிமாறிக்கொண்டனர். அதிர்ச்சி அடைந்தது துளசி மட்டுமல்ல, தியாகராஜனும் வசுந்தராவும் தான். நல்லா யோசிச்சு தானே சொல்றீங்க? நகை நட்டுன்னு எதுவுமே நீர் டிமாண்ட் பண்ண முடியாது என்று தியாகராஜன் சொன்னான். எல்லாவற்றுக்கும் தலையசைத்துவிட்டு வந்த வைத்தியநாதன் இப்பொழுது தன் மனைவியிடம், இங்க பாரு, முதல்ல ரெண்டு பேரோட நிச்சயதார்த்தத்தை எப்படியும் செய்திடணும். இங்கதான் சுனிலோட வேலை தொடங்குது என்றவர், பேசி நிச்சயதார்த்தத்தை நடக்க செய்யணும். பிறகு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அதான் அவ அப்பா சொல்லிட்டாரே இப்ப முடியாதுன்னு என்றான் சுனில். அத இப்ப செய்ய வைக்க வேண்டியது உன் வேலை. என்னால் அதிக நாள் காத்திருக்க முடியாது. இல்லைன்னா உனக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்க வேண்டி இருக்கும் என்றார் வைத்தியநாதன். சுனிலுக்கு பெற்றோர்களின் எதிர்பார்ப்பு பிடிக்கவில்லை. மனம் சுளித்தான். ஆனால் அவர்களை எதிர்க்கவும் அவனுக்கு தைரியம் இல்லை. இரவில் படுக்கையில் படுத்திருந்த திவ்யாவுக்கு அன்று சாயங்காலம் அவள் அலுவலகத்தை விட்டு புறப்படும் பொழுது அவளுக்கும் ரவீந்தருக்கும் இடையே நடந்த உரையாடல் நினைவுக்கு வந்தது. இப்போ ஆஸ்பத்திரிக்கு தானே போற? நானும் அங்கதான் போறேன். வா, சேர்ந்தே போகலாம். காரில் ஏறு என்றான் ரவீந்தர். வேண்டா சார், நாலு பேர் பார்த்து நாலு விதமா பேச ஏன் இடம் கொடுக்கணும் என்று மறுத்தாள் திவ்யா. சாகரை போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து அழைத்து வந்த பொழுதும் அவனை ஆஸ்பத்திரியில் அனுமதித்த பொழுதும் ரவீந்தருடன் தான் பயணம் செய்தாள். அவை தவிர்க்க முடியாத நிர்பந்தங்கள். இப்பொழுது தவிர்க்க முடிகிறவைகளை தவிர்க்கலாமே என்பது அவளுடைய கருத்து. இப்போ பக்கத்துல யாரும் இல்ல, அதனால ரவி என்று அவளுக்கு நினைவுபடுத்தினான் அவன். மத்தவங்கள பத்தி ஏன் இத்தனை கவலைப்படணும்? மத்தவங்க நமக்கு கேரக்டர் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம்தான் என்ன என்று வாதாடினான். அவசியம்தான் ரவி. என் கேரக்டரை பத்தி தவறான கருத்து பரவினா ரவுடிகள் தொல்லை கொடுக்கலாம். எதற்கு வம்பு என்றாள் அவள். இத்தனை சிந்திப்பியா? சிந்திச்சுதானே ஆகணும். ஆபீஸ் மீட்டிங்ல பேசுறப்போ நம்முடைய பேச்சு மத்தவங்க மனசுல நம்ம பத்தி நம்முடைய வேலையை பத்தி நல்ல இம்ப்ரெஷன் உண்டாகணும்னு வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சிறப்பா பேசுறோம். அப்பதான் நம் தொழிலில் முன்னேற முடியும். அது மாதிரி நம்ம பத்தி ஒரு நல்ல இமேஜ் உண்டாகும்படிதான் நாம நடக்கணும்னு நாம நமக்காக தான் வாழறோம். ஆனா அதோட மத்தவங்கள பகச்சிக்காம துன்பப்படுத்தாம அவங்களோட உணர்ச்சிகளையும் மதிச்சு வாழறோம். நாம ஒழுங்கா சரியா நியாயமா வாழ்ந்தும் அது மத்தவங்கள கஷ்டப்படுத்துனா அது நம்ம பிரச்சனை இல்லை. அது போல நாம ஒழுங்கா இருந்தும் சரியா நடத்தும் மத்தவங்க நம்மை பத்தி.
அப்பா அபிப்பிராயம் கொண்டா அதுக்கு நாம ஒன்னும் செய்ய முடியாது. ஆனா வீணா சும்மாவே மெல்லுகிற வாய்க்கு ஏன் அவல் கொடுக்கணும்? திவ்யா பேசுகிற அழகை வியப்புடன் பார்த்தான் ரவீந்தர். இந்த பெண் ஆழமாய் சிந்திக்கிறவள். அலுவலக வேலை மட்டுமில்ல, சொந்த வாழ்க்கையும் கவனமாக நடத்துபவள் என்று நினைக்கையில் அவள் மேல் அவனுக்கு இருந்த மதிப்பு பெருகியது. திவ்யா தன் வழி போக எத்தனிக்கையில் அவன் கேட்ட கேள்வி அவளை நிறுத்தியது. திவ்யா, நீ ஏன் கல்யாணம் செய்துக்க விரும்பல? கல்யாணத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றாள் அவள். கணவனுங்கிற பிரகிருதி ஒரு ஹிட்லர் மாதிரி. பொண்டாட்டி பிள்ளைகளை அடிமைப்படுத்தி ஆண்டுகிற ஆட்டத்திற்கு ஏன் ஒரு பெண் பலியாகணும்? வரதட்சணைன்னும் நகைன்னும் வேண்டியதை மட்டும் பிடுங்கிட்டு பெண்களை கைமுட்டுக்குள் வச்சு பிழிஞ்சு எடுக்கிற ஆண் இனத்தையே வெறுக்கிறேன் என்றாள். மீண்டும் அவள், அதான் ரவி உன்கிட்ட சொல்றேன், எனக்கு காத்திருக்க வேண்டாம். நான் காலத்துக்கும் கல்யாணம் செய்துக்க போறதில்ல. எல்லா ஆண்களும் கொடுமைக்காரங்க இல்ல திவ்யா. நல்லவங்க கெட்டவங்க ஆண் பெண் இரண்டு இனத்திலையும் உண்டு. புருஷனின் கண்களில் விரலை விட்டு ஆட்டுகிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. பெண்டாட்டிய கண்டாலே ஒடுங்கி சாகிற புருஷன்மார் இருக்காங்க. இருக்கலாம். அப்படி புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தரை ஒருத்தர் அடிமைப்படுத்தி ஆட்டம் போடுறதா இருந்தா சொற்ப உடல் சுகத்துக்காக ஆத்மாவை இழந்து நிக்கிற உறவு ஏன்? ரவி, நான் வாதிட விரும்பல. உங்களுக்கு ஏற்ற நல்ல பெண் கிடைப்பா. கல்யாணம் செய்துட்டு சுகமா வாழுங்க. ரவீந்தர் நினைத்து கொண்டான். நீ வாழ்க்கையை தவறாக கண்ணோட்டத்தோடு பார்க்கிறாய் திவ்யா. எல்லா ஆண்களையும் உன் தந்தையை கொண்டு அளக்கிறாய். உன் தந்தை ஆண் குணத்தில் பிரதிநிதி அல்ல. மனைவியை மதித்து சம அந்தஸ்து கொடுத்து இனிமையா இல்லறம் நடத்தும் எத்தனையோ ஆண்கள் இருக்கவே செய்கிறார்கள். அதை நீ உணரும் வரை உனக்காக நான் காத்திருப்பேன் என்று. மறுநாள் காலை உணவு அருந்துகையில் தியாகராஜன் வசுந்தராவிடம், தீபாவை கவனிச்சியா? எதிலும் கவனம் இல்லாம எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கிறத என்றான். வைத்தியநாதன் வந்துட்டு போனதுல இருந்து இப்படிதான் இருக்கா. சுனில ரொம்ப பிடிச்சிருக்கு இவளுக்கு. இப்போ கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டோம் இல்ல, அப்பத்திலிருந்தே முகம் தொங்க போட்டுட்டு இருக்கா என்றாள் வசுந்தரா. நாம தான் என்ன செய்ய முடியும்? விளையாட்டு பொம்மையா விரும்புறான்னு உடனே வாங்கி கொடுப்பதுக்கு? கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிரும்பாங்க. நல்ல உரம் போட்டு நீர் பாய்ச்சி அதை வளர்க்க வேண்டாமா? சொந்த காலில் நிக்கிற பலத்தை கொடுத்து அவளை தயார்படுத்தணும். தன்னை பாதுகாக்கிற தகுதி, நேரம் வந்தா யாரையும் சார்ந்திராம வாழ்க்கையை நடத்தும் திறமை, எந்த மன உளைச்சலையும் தாங்குற சக்தி எல்லாம் அவள் பெற்ற பிறகுதான் கல்யாணம்.
கல்யாணம்னா என்னன்னு தெரியாத வயசு அவளுக்கு. மனசும் மனசும் இணைஞ்சி வாழ்க்கையை பகிர்ந்துக்கிறதுக்கு தான் திருமண வாழ்க்கைங்கிறத அவள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டும் என்றான் தியாகராஜன். நீங்க சொல்றது சரிதான் என்று ஆமோதித்தாள் வசுந்தரா. எல்லாம் சரியாகிவிடும். தீபா தன் இயல்புக்கு திரும்பி விடுவாள் என அவர்கள் நம்பினார்கள். ஆனால் நாட்கள் பல கடந்தும் தீபாவிடம் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. ஒரு நாள் சாயங்காலம் வீடு திரும்பிய தியாகராஜன் தன் மனைவியிடம், வைத்தியநாதனின் போன் வந்தது, என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு என்று கேட்டார். அதான் உங்க நிபந்தனைக்கு சம்மதிச்சிட்டேனே, எங்க விருப்பத்தையும் பூர்த்தி செய்யுங்கன்னார் என்றான். எங்க விருப்பங்க, நிச்சயதார்த்தம் இப்பவே வச்சிடணுங்கிறார். என் பையன் எதிலும் ஒரு பிடிப்பு இல்லாம கவனம் இல்லாம இருக்கான். தீபா தீபான்னு ஜபிச்சிட்டே இருக்காங்கிறான். நீங்க என்ன சொன்னீங்க? நான் ஒன்னும் சொல்லல. கெஞ்சிற மாதிரி அவர் பேச எனக்கு என்ன சொல்றதுன்னே தோணல. யோசிக்க கொஞ்சம் டைம் கொடுங்கன்னே. என்ன சொல்ற வசுந்தரா? நிச்சயதார்த்தத்தை இப்ப வச்சிடவா? அது அவளோட படிப்பை பாதிக்காதே. இப்ப என்ன வாழ்றதாம்? இவ இருக்கிற மனநிலைமையில என்னத்தை படிச்சு கிழிக்க போறா? உங்களுக்கு எது சரின்னு தோன்றதோ அதை செய்யுங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இவர்கள் பேசியவைகளை மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்த தீபாவின் முகத்தில் மலர்ச்சி தோன்றியது. பாலைவனத்தில் தனியாக நின்று தவிப்பது போன்ற பார்வை மறைந்தது. பெற்றவர்களின் முன்னால் போய் நின்று அப்பா என்றாள். நிச்சயதார்த்தத்துக்கு பிறகு நான் கவனமா படிப்பேன், கவலைப்படாதீங்க என்றாள். அடி கள்ளி, ஒளிஞ்சு நின்று கேட்டிருந்தியா? சரி சரி, அது பத்தி யோசிக்கிறேன் என்றான் தியாகராஜன். தீபா ஒன்றும் சொல்லவில்லை. அவளுடைய முகத்தில் தோன்றிய புன்னகை கீற்று ஆயிரம் விஷயங்களை சொல்லிற்று. கடவுளே, இந்த புன்னகை அழியாமல் இருக்கட்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டாள் வசுந்தரா. திருமணம் என்றதும் வாலிப மனதில்தான் எத்தனை கனவுகள் விரிகின்றன, அவைகளில் எத்தனை கரைந்து போகப் போகின்றன, எத்தனை தொலைந்து போகப் போகின்றன என்பது தெரியாமல் அவர்களே தம் கனவுலகில் தொலைந்து போய்விடுகிறார்கள். ஆஸ்பத்திரியில் சாகரால் மனம் ஒன்றி இருக்க முடியவில்லை. காலையும் மாலையும் யோகா, உடற்பயிற்சி, விளையாட்டுகள் என்று பொழுதுபோக்குக்கு விஷயங்கள் நிறைய இருந்தாலும் வீட்டு நினைவு அவனை வாட்டியது. வீட்டை விட்டு தூர விலகி இருந்த பொழுதுதான் பெற்றவர்களின் சகோதரியின் அருமை புரிந்தது. இன்னும் சாப்பிடுடா, ஏன் இப்படி சரியா சாப்பிடாம மெலிந்து கொண்டே போகிறாய்? டாக்டர் கிட்ட வா என்று வற்புறுத்தும் அம்மா ஏண்டா உன் தருதல சிநேகிதர்களோடு இத்தனை நேரம் என்ன அரட்டை? நேரத்துக்கு வீட்டுக்கு வருவதுக்கென்ன? கல்லூரிக்காவது ஒழுங்கா போறியா? புஸ்தகத்தை விரித்து படிக்க காணோம் என்று கோபித்து கொள்ளும் அக்கா. எல்லோரும் ஒரு காலத்தில் அவனுக்கு விரோதிகளாக தோன்றினார்கள். இப்பொழுதுதான் அவர்களின் அன்பும் அக்கறையும் சாகருக்கு புரிந்தது. அவர்கள் சொன்னதை கேட்டிருந்தால் இந்நிலை உருவாகாமல் தடுத்திருக்கலாம். பெற்றவள் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் புத்தி கெட்டு அலையாமல் ஒழுங்காக இருந்திருக்கலாம். என் மனம் போன்ற பல விஷயங்கள் அவனுடைய மனதை குடையாமல் இல்லை. இப்பொழுது சிந்தனை தெளிந்திருந்தது. மனமும் உடலும் ஆரோக்கியம் அடைந்திருந்தன. இனி நீ வீட்டுக்கு போகலாம் சாகர். வாழ்க்கை ரொம்ப அருமையானது. அதை எத்தனையோ நல்ல வழிகளில் அழகாக வாழலாம். சபல புத்திக்கு இடம் கொடுத்து அலைச்சறதுக்கும் இன்பமாய் வாழ்றதும் நம்ம கையில தான் இருக்கு. உன் வாழ்க்கைக்கு நீ பொறுப்பேத்துக்க சாகர். நான் நன்றாக வாழ்ந்து காட்டுவேன்னு உனக்கு தானே சவால் விட்டுக்கொள். முதல்ல நம்முடைய பலவீனங்களை போராடி வெல்ல வேண்டும். அப்புறம் வாழ்க்கை எழுப்பும் பிரச்சனைகளை சவால்களை போராடி வெற்றி கொள்வது சுலபமாக இருக்கும். நீ புத்திசாலி பையன், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. கவுன்சிலரை மட்டும் வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் வந்து பார் என்று சொல்லிவிட்டு டாக்டர் அவனை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அவனை அழைத்து வர திவ்யாவுடன் ரவீந்தரும் சென்றிருந்தான். வீட்டுக்கு வந்ததும் அவன் சாப்பிட்டு விட்டுதான் போக வேண்டும் என கட்டாயப்படுத்தினாள் இந்துமதி. எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த உறவும் இல்லை. ஆனால் பிள்ளை மாதிரி ஓடி ஓடி எத்தனை செய்றீங்க என்றாள் அவள் மனம் கசிந்து. உறவு இல்லாம எப்படி? சக மனிதங்கிற உறவு இருக்கே. அது இருக்கட்டும், பிள்ளை மாதிரின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க வாங்கன்னு அந்நியப்படுத்தி பேசுறீங்க. அது எந்த வகையில் நியாயம்? வா போன்னு உரிமையோடு கூப்பிட்டாதான் சாப்பிடுவேன் என்றான் ரவீந்தர். மனம் நிறைந்து புன்னகைத்தாள் இந்துமதி. நீ பொல்லாத பிள்ளை. திவ்யா சமையலறையில் தாய்க்கு உதவி செய்து கொண்டிருந்தாள். சாகரும் ரவீந்தரும் முன் அறையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இருவருக்கும் இடையில் ஒரு நல்ல சிநேகம் மலர்ந்திருந்தது. இயல்பாகவே ரவீந்தர் இனிமையாக பேசி பழகும் குணமுடையவன். சாகர் திவ்யாவின் தம்பி என்பதால் இன்னும் கொஞ்சம் இனிமை கூடியிருந்தது அவனுடைய சிநேகத்தில். சாகர் ஆஸ்பத்திரியில் இருந்தபொழுது அவனை அடிக்கடி போய் பார்ப்பான் ரவீந்தர். போகும்போதெல்லாம் கதை புத்தகங்களை வாங்கி சொல்வான். இதை படி, நல்ல பொழுது போகும் என்பான். படித்து படித்து புத்தகம் வாசிப்பதில் சாகருக்கு ஆர்வம் உண்டாகி இருந்தது.
இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கையில் சாகர், லைப்ரரி ஒன்றிலே சேர்ந்துடு. நிறைய வாசி. ஆனா ஒன்னை நினைவு வச்சுக்கோ. நல்ல சிநேகிதர்களை தேர்ந்து எடுக்கிற மாதிரி நல்ல புஸ்தகங்களா பார்த்து தான் வாசிக்கணும். உதவாக்கர சிநேகிதர்களின் சகவாசத்தால் நம்ம பழக்க வழக்கங்கள் கெட்டுப் போவதைப் போல புஸ்தகங்களும் நம்மில் பாதிப்பை உண்டாக்குவது என்றான். யார் எழுதுற புஸ்தகம் நல்லதுன்னு எப்படி கண்டுபிடிப்பதாம் என்று கேள்வி எழுப்பினான் சாகர். நான் வாங்கி தந்த புஸ்தகம் எல்லாமே நல்ல புஸ்தகங்கள் தான். அதுல யாருடைய எழுத்துக்கள் சுவாரஸ்யமா அதுபோல் நாலு நல்ல விஷயங்களை சொல்றதா இருக்கோ அதை வாசி. ஸ்போர்ட்ஸ் கிளப்லையும் சேர்த்து விட போறேன் உன்னை. உடற்பயிற்சிக்கு உடற்பயிற்சி, மனப்பயிற்சிக்கு மனப்பயிற்சி, சரியா? எதுனாலும் சரிதான். திரும்பவும் பொருள் எடுத்துக்கிற பழக்கம் வராம இருந்தா போதும் என்றான் சாகர். வராது என்றான் ரவீந்தர். உன் மனம் உறுதியா இருக்கு. அதை யாராலும் அசைக்க முடியாது. நான் உன்னை நம்புறேன்.